Covai seven stone ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து லோகு. சப்ஸ்கிரைபர் மற்றும் வியூவர்ஸ் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கைகோலப்பாளையம் டு கருப்பராயம்பாளையம் ரோட்டில் இருக்குது. சைட்டு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டரில் தான் சைட் இருக்குது. இது REEDS SCHOOL வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தாங்க இருக்கும். சைட்டோட டீட்டெயில்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது கோவை செவன் ஸ்டோன் ப்ராப்பர்ட்டிஸை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம போயிட்டுருக்க ரோடு வந்து முப்பது அடி ரோடுங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தென்வடல் ரோடு வந்து உங்களுக்கு இருபது அடி ரோடுங்க. இது வந்து உங்களுக்கு கட் ரோடுங்க. சைட் வந்து மொத்தம் அஞ்சு சென்ட்டுங்க. டைமென்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோட் ஃபேஸ் வந்து ஐம்பத்தி எட்டு அடி வருங்க. பேக் சைடு வந்து நாற்பத்தி அஞ்சுங்க. சைடு வந்து நாற்பத்தி ரெண்டு, இன்னொரு சைடு வந்து நாற்பத்தி அஞ்சுங்க. பார்த்தீங்கன்னா அக்னி மூலை கொஞ்சம் இழுத்துருக்கு. ஸோ அதை கட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சைட்டை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Eight double seven double eight six one five nine eight என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ரிலேஷன் மற்றும் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை சென்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.